இந்த வீடியோவில் வந்து நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். வேணா இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். பதனி வந்து அனுப்பியிருந்தேன் நேற்று. பதன மன மரத்துலேருந்து பதநீர் இறக்கி காய் பாட்டிலில் ஊற்றி அதை ஃப்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் பேக் பண்ணி அனுப்புறதை நான் போட்டிருக்கேன் வீடியோ. அந்த வீடியோவை பாருங்கள். ரிசல்ட் அதில் சொல்லலை. கஸ்டமர் கைக்கு போனதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க சொன்னாங்கன்றத ரிசல்ட் பார்க்கல. ஏன்னா புதுக்கோட்டைக்கும் பெரம்பலூருக்கும் அனுப்பின பார்சல் போய் சேராமல் இருந்தது. அன்றைக்கி மறுநாள் ச மதியானம் தான் போய் சேர்ந்தது. அதனால அந்த வீடியோ நான் போடலை. சென்னையில் டக்குன்னு போய் சேர்ந்துருச்சு காலையிலே. நைட் போட்ட காலையில் ஒரு பத்து மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துருச்சு. அதனால அந்த கிளிப்பை மட்டும் ஒரு மேடம் வந்து ஓப்பன் பண்ணுற வீடியோவை எடுத்து கொடுத்தாங்க. அதை மட்டும் நான் போட்டிருக்கேன். அதனால இந்த சேனலில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது அந்த வீடியோ, அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. ஏன்னா பதனி வந்து பொதுவாக யாரும் கொரியரில் அனுப்ப மாட்டாங்க. நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அனுப்பியிருக்கிறேன். ஏன்னா அதில் கொஞ்சம் நிறைய சிக்கல் இருக்குது, கெட்டு போயிடும் பதனி, அதனால அனுப்ப மாட்டாங்க. நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணின்னு தான் இருக்கிறேன். பதனிக்குன்னு இல்லை, கருப்பட்டிக்கு. கருப்பட்டியில் நிறைய வெரைட்டிஸு எல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி செலவு பண்ணி செலவு பண்ணி ரொம்ப லாஸ் ஆச்சு. இருந்தாலும் விடுற மாதிரி இல்லை. அது ஒரு புதுசாக ட்ரை பண்ணுறதுல ஒரு ஆர்வம். அதனால் அதை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பண்ணினே இருக்கிறேன். கிட்டத்தட்ட பத்து வருஷமாக பண்ணி இருக்கிறேன். சரி, இந்த வருஷம் வந்து நான் டிசம்பரில் கருப்பட்டியை அனுப்பின்னு இருந்தேன். கார்த்திகேயன் சார் அவருக்கு தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த வருஷம் புது கருப்பட்டியை அனுப்புனது. இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை போயிடலாம். அதில் வந்துட்டு பதனி அனுப்புனதை இதில் வந்து ஒரு பதினஞ்சு கிலோ அனுப்பின்னு இருந்தேன். அதை ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே ஃபோன் பண்ணியிருந்தாரு. ஃபோன் பண்ணிவிட்டு மணி அதெல்லாம் ஈரமாக இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா நான் ஏற்கனவே நான் சொல்லி தான் கொடுத்தேன். பொதுவாக எல்லாருக்குமே சொல்லி தான் கொடுப்பேன், கருப்பட்டி கொஞ்சம் ஈரமாக இருக்கும் ஸ்டார்டிங்கில் வாங்குற கருப்பட்டி, ஆண்மரம் கருப்பட்டி அப்படின்னு சொல்லி தான் கொடுப்பேன். ஏன்னா சில பேர் சொல்ல மாட்டாங்க, எப்படி இருக்கோ அப்படியே கொடுத்துருவாங்க. அது அப்படி இல்லைன்னா அதில் கொஞ்சம் கலப்படம் இருக்கிறதுனால அது அவங்களால சரி பண்ண முடியுது. நம்ம செய்யறது எப்படி செய்கிறோமோ அப்படியே கொடுத்துட்றோம் நம்ம. அதனால நம்மளதுக்கும் அவங்களுக்கும் கம்பேர் பண்ண முடியறதில்ல. அதாவது பிஸ்னஸாக பண்ணுறாங்க பாருங்க, அவங்க கிட்ட சொல்கிறேன். பிஸ்னஸாக பண்ணுறப்ப அவங்க என்ன இந்த மாதிரி கருப்பட்டின்னா இப்படி இருக்கணும். அவங்க இந்த வெள்ளை சர்க்கரை எப்படி நம்ம வாங்கி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டோம்னா, இல்லை பாட்டில் வேணாம், கவர்லேருந்து வாங்கின்னு வரோம், அதே கவரில் அப்படியே வச்சுட்டா கூட அது ஒன்றுமே ஆகாது. அது எவ்வளோ நாளாலையும் ஒன்றும் ஆகாது, அப்படியே இருக்கும். அதே மாதிரி கருப்பட்டியே ஆக்கிடுறாங்க. ஏன்னா அவங்க அப்போ தான் அந்த பிஸ்னஸ் நடக்கும். இப்போ கருப்பட்டியோட தன்மை என்னன்னா, கருப்பட்டி காய்ச்சி அதை அப்படியே வைக்கிறோம், ஈரம் பட்டுச்சுன்னா ஒழுகிடும். சுத்தமாக காற்று போகாமல் மூடி வச்சோம்னா உள்ள க நம்ம ப சுண்ணாம்பு வந்து தங்காது, உள்ளே வெளியே வந்துடும். அந்த மாதிரியாக தான் இருக்கும். சுண்ணாம்புன்னா அது எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் இருங்க உங்களுக்கு. என்னென்னா நிறைய பேர் கேட்குறது வந்து கருப்பட்டி கேட்குறாங்க, நான் வெறும் கொடுத்துட்டு கம்முன்னு ஆயிடுறதில்ல. சார் இந்த மாதிரி இருக்குது, இது வந்துட்டு ஆண்மரம் கருப்பட்டி, ஜனவரி டிசம்பர் ஆகட்டும் ஜனவரி ஆகட்டும் பிப்ரவரி வரையிலையும் ஆண்மரம் கருப்பட்டி தான் இருக்கிறது. ஆண்மரம் கருப்பட்டி வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவேன் நான். ஏன்னா ஆண்மரம் கருப்பட்டி வந்து சீக்கிரம் காயறதில்ல, அது கொஞ்சம் ரொம்ப ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கூட ஆகிடும் அது ட்ரை ஆகிறதுக்கு. சீக்கிரம் காயவே காயாது அந்த ஆண்மரம் கருப்பட்டி. ஏன்னா அது பனிக்காலத்தில் வர்றதுனால. ஜனவரி எல்லாம் பனிக்காலம் இல்லைங்களா, டிசம்பராக இருக்கட்டும் ஜனவரியாக இருக்கட்டும் ரொம்ப பனி இருக்குங்களா. அதனால பனிக்காலத்தில் வந்து இறக்குற கருப்பட்டியை வந்து ரொம்ப ஈரமாக இருக்கும். அது சொல்லி தான் கொடுப்பேன். அது என்ன அது என்ன பிரச்சனைனா, இப்போ நீங்கள் வாங்கி நான் கருப்பட்டி என்ன கேட்குறேங்க, நான் ஒரு அட்டைப்பெட்டியில் போட்டு அனுப்பிடுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்படியே வச்சிடுங்க. அப்படியே வச்சுட்டோங்கன்னா அது மூடியை வச்சிருவோங்க இல்லையா, காற்று போகாத மாதிரி மூடிடுவாங்க. அப்போ தான் எறும்பு எறும்பு போகக்கூடாது அப்படின்றதுக்காக மூடி வைக்கிறோம். நீங்கள் அதாவது பத்திரப்படுத்துறேன்னு நினச்சி நீங்கள் வச்சிடுறீங்க. பத்திரப்படுத்துறேன்னு நினைக்கிற வைக்கிற கருப்பட்டி என்ன ஆகும்னா, காற்று போகாததுனால உள்ள ஈரமாக இருக்குது இல்லை கருப்பட்டி, ஈரம் வந்து அப்படியே வெளியே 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 உலக ஆரம்பிக்கும். அப்போது அந்த ஈரத்தில் கருப்பட்டி சுண்ணாம்பு தங்காது. உள்ளா வந்து சுண்ணாம்பு கல் சுண்ணாம்பு கல்லை வச்ச சுண்ணாம்பு வருதுங்கல்ல, அந்த கல் தான் சுண்ணாம்பு தான் போடுது. அந்த சுண்ணாம்பு வந்துட்டு உள்ளே தங்காது, வெளியேற ஆரம்பிச்சிடும். ஈரத்துலேருந்து வெளியேற ஆரம்பிச்சிடும். கருப்பட்டி வந்து வெளியே தள்ளும் சுண்ணாம்பை. வெளியே தள்ளிச்சுன்னா அது வெளியே வந்துடும். வெளியே வந்து கருப்பட்டி சுத்தோறும் பவுடர் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். அது உங்களுக்கு வந்து நிறைய பேர் தெரியாது. தெரியாதவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. ஃபங்கஸ் இல்லை, அது க்ளீன் பண்ணிட்டு யூஸ் பண்ணலாம். அது என்ன உள்ளே இருக்கிற கருப்பட்டி வெளியே வந்திருக்கு, அதாவது என்ன சுண்ணாம்பு உள்ளே இருக்கிற சுண்ணாம்பு வெளியே வந்திருக்கு, அவ்வளோதான். வெளியே வந்துட்டு அது கருப்பட்டி ஒரு லேயராக, கருப்பட்டி மேலே லேயராக ஒரு உருவாயிடும் உள்ளே இருக்கிற சுண்ணாம்பு. அது நீங்கள் சில பேர் தெரியாமல் அது ஃபங்கஸ்ன்னுறாங்க. ஃபங்கஸ் வந்து அது என்ன நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுறாங்க. நிறைய பேர் தூக்கி போட்டிருக்காங்க, அதனால சொல்கிறேன். அப்படி போடக்கூடாது. உள்ளே இருக்கிற சுண்ணாம்பு வெளியே வந்திருக்கு, அவ்வளோதான். உள்ளே இருக்கிற போது நீங்கள் சாப்பிட்றாங்கல்ல, கண்ணுக்கு தெரியாது உங்களுக்கு, அதனால சாப்பிட்றேங்க. வெளியே வந்துட்டா கண்ணுக்கு தெரியுது, அதனால அது சரியில்லை அப்படின்னு நினச்சிட்றேங்க. அப்படி இல்லை, அது அது கரு கருப்பட்டி வந்துட்டு களி க்ளீன் பண்ணிட்டு யூஸ் பண்ணலாம். இன்னொன்று, டீ போடும்போது அது வந்து பால் திரிஞ்சிரும். ஆக்சுவலி கருப்பட்டியில் வந்து பிளாக் காஃபி பிளாக் டீ இதுதான் போடணும். பிளாக் காஃபி பிளாக் டீ தான் போடணும். ஆனால் நம்ம பாலில் குடிச்சு பழகிட்டனால எல்லாரும் பாலுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் கேட்குறங்க. பாலுக்கு ஏற்ற மாதிரி கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு இந்த வெள்ளை சக்கரத்தில் எப்படி வெள்ளை சர்க்கரையில் எப்படி போடுறோம், ஒரு குண்டாவில் பாலை ஊற்றுறோம், அது கா கொதிக்கிற போது கொஞ்சம் டீ தூளை போடுறோம், அப்புறம் சர்க்கரையை போடுறோம். நல்லா கொதிச்ச உடனே டீ ரெடி ஆகிடுது. எடுத்து ஃபில்டர் பண்ணி நம்ம குடிச்சிடுறோம். அப்படி இது போடக்கூடாது. இது வந்து பிளாக் காஃபி போடணும், இல்லை டிகாஷன். டிகாஷன் வந்து ஒரு தண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் டீ தூளை போட்டு கருப்பட்டியை நல்லா நடிச்சு நசுக்கி இல்லைன்னா லிக்விட் பண்ணி வச்சுன்னு இருக்கணும் முதல்ல. அதை வந்து அதில் போட்டு டிகாஷனாக மாற்றி ஒரு கப்பில் வச்சுக்கணும். இன்னொரு கப்பில் வந்து பாலை சூடு பண்ணி கப்பில் வச்சுக்கணும், குடிக்கிற கப்பில். அப்புறம் டிகாஷனை மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டு மிக்ஸ் பண்ணி சா குடிக்கணும். டீ இப்படி போட்டால் தான் வரும். ஏன் அப்படி போடணும் அப்படின்னா, பாலில் கருப்பட்டியில் வந்து சுண்ணாம்பு இருக்கும். நீங்கள் கொதிக்கிற பாலில் எலுமிச்சம் பழத்தை புழிஞ்சு விட்டு பாருங்கள், பால் தெரிஞ்சிடும். அதே மெத்தடு தான் சுண்ணாம்புல சுண்ணாம்பு இருக்கிற கருப்பட்டியை கொதிக்கிற பாலில் ஊற்றுங்கன்னா பால் தெரிஞ்சிடும். அதனால நீங்கள் பிளாக் காஃபி தனியாகவும் பால் தனியாகவும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். மிக்ஸ் பண்ணி தான் குடிக்கணும் தனித்தனியாக போட்டு. அதனால நீங்கள் அப்படி பண்ணிக்காங்க இனிமேல் பண்ணுறது. இன்னொன்று வந்து கருப்பட்டியை பாதுகாக்கிறது எப்படின்னா, நான் அட்டைப்பெட்டியில் அனுப்புவேன். யாருக்குன்னா வேணும்னாலும் கால் பண்ணுங்கள், அட்டைப்பெட்டியில் அனுப்பி வைக்கிறேன். நான் பாக்ஸில் தான் அனுப்புவேன். ஏன்னா ஜனவரி கருப்பட்டி தான் ஈரம், ஜனவரி பிப்ரவரி கருப்பட்டி தான் ஈரம், ஆண்மரம் கருப்பட்டி அதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ பிப்ரவரி மார்ச்சில் வந்து எப்போவுமே மா பிப்ரவரி எண்டுலேருந்து மார்ச்சிலலாம் பெண் மரம் கருப்பட்டி ஸ்டார்ட் ஆகிடும். பெண் மரத்தில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சீக்கிரம் ட்ரை ஆகிடும். ஆண் மரம் கருப்பட்டியை விட பெண் மரம் கருப்பட்டி கொஞ்சம் சீக்கிரம் ட்ரை ஆகிடும். ட்ரையாக வச்சு அதுக்கப்புறம் வெயில் அதிகம் இல்லை, இப்போ வந்து பாரு மண்டையை பொழக்குதுங்க வெயில். அதனால வெயில் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் காஞ்சிருது கருப்பட்டி. இன்னொன்று பெனிஃபிட் என்னன்னா பதனி கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். வெயில் ஏற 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 பதனி அதிகமாக கிடைக்கும். பதனி அதிகமாக கிடைக்க கிடைக்க அந்த வெயில் காலத்தில் வர்ற பதனி வந்து சக ஸ்வீட் அதிகமாக இருக்கும், சர்க்கரை தன்மை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட். வெயிலுக்கு வர்ற க பதனியெல்லாம் அவ்வளோ டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பனியில் வர்ற பதனி வந்து கொஞ்சம் லைட்டாக புளிப்பு இருக்கும். பொதுவாக யாரும் சொல்ல மாட்டாங்க இதெல்லாம், நான் சொல்கிறேன் அவங்களால கண்டுபிடிக்க. டெய்லியும் டெய்லியும் கருப்பட்டி சாப்பிட்றவங்க பிடிச்சிருவாங்க. ஒரே டைம் பார்த்த உடனே இது ஆண் மரம் கருப்பட்டி, இது ஜனவரி மாதத்துல பனிக்காலத்தில் இறக்குன கருப்பட்டின்னு கரெக்டாக கண்டுபிடிக்குவாங்க டெய்லி சாப்பிட்றவங்க. சில பேர் வந்து க கண்டுபிடிக்க தெரியாது, அது ஜனவரியா இல்லை மார்ச்சியா ஏப்ரலில் வந்த கருப்பட்டியான்னு கண்டுபிடிக்க தெரியாது. சில பேர் ஆனால் கண்டுபிடிச்சிருவாங்க. அதில் வந்து லைட்டாக புளிப்புத்தன்மை இருக்கும் ஜனவரியில் இறக்குற கருப்பட்டி. அப்புறமா மார்ச் ஏப்ரலில் வர்றது ஃபுல்லாக சர்க்கரை இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அதுக்கு தான் ஜனவரியில் வாங்கும்போது ஜனவரி பிப்ரவரி கேட்டால் கொஞ்சமாக வாங்கிக்கோங்க, ஃபஸ்ட்டு கொஞ்சம் யூஸ்க்கு வாங்கிக்கோங்க ரெண்டு மாதத்துக்கு. மார்ச்சுக்கு மேலே உங்களுக்கு ரேட்டும் கொஞ்சம் குறைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொல்லிடுறது. ஜனவரி வாங்கினவங்களுக்கு கொஞ்சம் ரேட் கூடுதலாக நான் கொடுத்தேன். இப்போ மார்ச்சில் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும் ரேட்டு, கொஞ்சம் உற்பத்தி இப்போ லைட்டாக கூடின்னு வருது. இருந்தாலும் போன வருஷத்துக்கு கம்பேர் பண்ணால் இந்த வருஷம் உற்பத்தி ஒன்றுமே இல்லை. போன வருஷத்தோட ரொம்ப கம்மி, பாதிக்கு பாதி தான் இருக்குது உற்பத்தி, பதனி உற்பத்தி. இருந்தாலும் முடிஞ்ச வரையிலும் ரேட்டை குறைச்சி தான் கொடுக்கணும். ரேட்டை குறைச்சி கொடுக்குறது நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. நான் கேட்டாங்க ஏன் மணி ரேட் ஜாஸ்தி ஏற்று இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி தான் உற்பத்தி இல்லை அப்படின்னு சொன்னேன். எப்போ குறையினாங்க, மார்ச்சில் அந்த மாதிரி குறைஞ்சிரும் அப்படின்னு. சரி அப்போ மார்ச்சிலே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பொதுவாக அப்படின்னு சொல்ல மாட்டாங்க யாருமே. இல்லை இல்லை இதுதான் ரேட்டு, இனிமேல் குறையாது அப்படின்னு சொல்லி ஏமாற்றி விற்றுருவாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் மார்ச்சில் குறையிறப்போ அதை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சொல்லிடுறது அவங்க. ஏன்னா மார்ச் பிப்ரவரியில் வாங்கலான்னு என்ன எப்படின்னா மார்ச்சில் வாங்கிடுறாங்க, வாங்கி சாப்பிட்றாங்க. நம்ம விட்டா வேற எங்கேயும் போய் வாங்குறதில்ல. ஒரு டைம் நம்மக்கிட்ட வாங்கி பழகணுங்க எல்லாருமே. ரேட்டை பார்க்க மாட்டேன், குவாலிட்டியை மட்டும் பார்க்குவேன் அப்படின்றவங்க இன்றைக்கும் வெயிட் பண்ணி வாங்கின்னு தான் இருக்கிறாங்க. வருஷம் வருஷம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்டு வச்சுக்கிறாங்க, அது அப்புறம் எப்போ முடியுதுன்னு கேட்டு வச்சுக்கிறாங்க, எல்லாம் கேட்டு வச்சு கரெக்டாக ஃபாலோ பண்ணி வாங்குறாங்க. நிறைய பேர் அப்படிதான் நம்மக்கிட்ட வாங்குறவங்க எல்லாமே. சரி, இப்போ நம்ம பதனிக்கு வந்துடலாம். பதனி என்ன ஆயிடுச்சுன்னா, காலையில் போய் மரத்தா கிட்ட பதனியை வாங்கின்னு வந்து மரமேறிங்கிட்ட இருந்து அவர் என் மாமா கிட்ட தான் வாங்கினோம். போய் அவர்கிட்ட வாங்கி பாட்டிலில் ஊற்றி அதை ஃப்ரீசரில் வச்சு ஐஸ் பண்ணி அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு எட்டு மணி வரையிலையும் எட்டரை மணி வரையிலையும் இருந்திருக்கும். எட்டு எட்டரை இல்லை இல்லை எட்டு மணி தான். எட்டு மணிக்கு பேக் பண்ணேன் நான். அந்த வீடியோவில் இருக்கும் பாருங்க, போய் பாருங்கள். அந்த என்ன டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அந்த வீடியோ லிங்க்கை, அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா இதுக்கு முன்னாடி வீடியோவை என் சேனலுக்கு உள்ளே போயிட்டு இந்த வீடியோக்கு அடுத்து கீழே இருக்கிற வீடியோவை செக் பண்ணி பாருங்கள், இருக்கும். நான் போட்டிருக்கிறேன். ஃப்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் அது ஒரு டப்பாவில் போட்டு பிளாஸ்டிக் டப்பா இப்படி மூடுற மாதிரி இருக்கு, மூடி லாக் பண்ணுற மாதிரி அந்த டப்பாவில் தான் போட்டேன். போட்டு அதை வந்து பபுள்ஸ் சுற்றி அதுக்கு மேலே ஃபோம் ஷீட்டை சுற்றி அதுக்கு மேலே ப்ரௌன் டேப் அடித்து அதை எடுத்து போய் கொரியரில் போட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக ஃபாலோ பண்ண வச்சேன். ஃபாலோ பண்ணி வச்சுட்டு மறுநாள் சென்னையில் ஒம்பது மணிக்கு கிண்டிக்கு போச்சு. ஒம்பது மணிக்கு கிண்டி ஆஃபீஸில் இருந்துச்சு. பத்து மணிக்கெல்லாம் போயிட்டு பாடி சென்னையில் பாடி ஆஃபீஸில் போய் கொடுத்துட்டாங்க. மேடமுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், மேடம் பார்சல் இந்த மாதிரி ரீச் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ராக்கிங் நம்பரும் அனுப்பி விட்டுருந்தேன். மேடம் வந்துட்டு அந்த ஃபோன் நம்பர் இருந்துச்சு, கால் பண்ணி கேட்டு அந்த இடத்துல இருக்குது கொரியர் ஆஃபீஸ்ன்னு நேரில் போயிட்டு வாங்கி வந்துட்டாங்க. கரெக்டாக பதினோரு மணிக்கு எனக்கு வீடியோ அனுப்புனாங்க. அதை ஓப்பன் பண்ணி அது எப்படி இருக்குன்ற வீடியோ அனுப்புனாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு லைட்டாக புளிப்பு வந்துட்டு இருந்தது, தாங்கலை. அதுக்கு தர்மாக்கோல் பாக்ஸ் தான் போட்டு அனுப்பியிருக்கணும். ஹோம் ஷீட்டு வந்து சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. அடுத்த முறை தர்மாக்கோல் போடுறேன் நெக்ஸ்ட் இந்த இந்த புதன் வியாழன் போடுறேன். மறுபடியும் நான் விடுறதில்ல, மறுபடியும் ட்ரை பண்ணுறேன். அப்புறம் லைட்டாக புளிப்பு வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நடந்ததை மேடம் வந்து கீழே டிஸ்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க மேடம். நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் என்ன இந்த யூடியூப்பில் போட்டு லிங்க்கை உங்களுக்கு அனுப்பி விட்றேன். அது நீங்கள் பார்த்துட்டாங்கன்னா க கீழே வந்துட்டு கமெண்ட்டில் எழுதுங்க. எழுது அவங்க எக்ஸ்பீரியன்ஸை எழுதுங்க. வீட்டில் என்ன சொன்னாங்கன்றதையும் எழுதுங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றதையும் எழுதுங்க. அதை நான் இப்போ வேணா ஸ்கிப் பண்ணிடுறேன் அந்த மேட்டரை. நீங்கள் எழுதுனதுக்கு அப்புறம் என்ன அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அப்புறம் அந்த மேடம் வந்து இது மாதிரி இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பண்ணணுமோ நான் பண்ணிட்டேன். அது முடிஞ்சுது. ஒரு பதினோரு மணிக்கு போய் ரீச் ஆச்சு சென்னையில். ஆனால் லைட்டாக புளிப்பு வந்துட்டு. அது என்னன்னா பதனியை புளிக்க விட்டுட்டா கருப்பட்டியாக மாறிடும். அது இன்னும் கொஞ்ச நேரம் விட்டிருந்தா கருப்பட்டி கருப்பட்டினே வருது, கல்லாக மாறி இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா அது கல் கல்லாக மாறி அது கல்லாக மாறிட்டு இருக்கும். அது கல் அப்புறம் குடிச்சிருக்கோம். மேடம் வந்து என்ன மணி இப்படியே இருக்கு அப்படின்ட்டாங்க, பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்சல் வந்து நான் இதுக்கு அனுப்பியிருந்தேன், புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடிக்கு. ஆலங்குடியில் விஜயன் ஒருத்தர் இருக்கார். அது வீடியோ பா சார் நீங்கள் பா வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா பெரம்பலூரில் இவர் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுக்கு ஆலங்குடிக்கு வந்துட்டு புதுக்கோட்டை திருச்சிக்கு வந்து காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எட்டு மணிக்கா அஞ்சு மணிக்கா இங்கே போயிடுச்சு. அதுக்கப்புறம் புதுக்கோட்டைக்கு போயிட்டு புதுக்கோட்டையிலேருந்து ஆலங்குடிக்கு போயிடுச்சு. ஆலங்குடியில் வந்து அவங்க ஒரு ரெண்டு மணிக்கு எடுத்தாங்க. ரெண்டு மணிக்கு எடுத்துட்டு சில்னஸ் அப்படியே இருக்குது அப்படின்னாங்க. அது என்னன்னு தான் எனக்கும் தெரியல. இந்த சைடு சென்னையில் கழிச்சு அனுப்புனது சீக்கிரம் சில்னஸே போயிடுச்சு. இந்த பக்கம் புதுக்கோட்டை அனுப்புனது சில்னஸ் போவே இல்லை. இப்போ ரெண்டு மணிக்கு பார்த்துட்டு ரெண்டு மணிக்கு குறித்து பார்த்து நல்லா இருக்கு மணி அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அவர் விஜயன் சொன்னார், நல்லா இருக்கு ஆனால் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னாங்க. லைட்டாக புளிச்ச மாதிரி தெரியுது அப்படின்னாங்க. அது ஆமாம், புளிச்சா அது கல்லாக மாறிடும் அப்படின்னு. லூஸ் மோஷன் கொஞ்சமாக குடிச்சு பாருங்க, குடிச்சு பார்த்து உங்களுக்கு ஒன்றும் ஆகலை, லூஸ் மோஷன் எதனா ஆகலை அப்படின்னா. ஏன்னா அதில் சுண்ணாம்பும் இருக்கும், புளிச்சும் இருக்கும், அதனால புளிப்பும் இருக்கும். அதனால வந்து லூஸ் மோஷன் ஆனாலும் ஆகலாம், வாய்ப்பு இருக்குது. அதனால சில பேருக்கு புதுசாக கல் குடிக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ லூஸ் மோஷன் ஆகும் பாருங்க. சில பேருக்கு என்ன குடிச்சவங்களுக்கு தெரியும், அது கொஞ்சம் வயிற்றை சுத்தம் பண்ணும். அது அது மெடிக்கலாக சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். வயிற்றை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி நம்ம முன்ன என்னென்ன இருக்கோ நம்ம அந்த ப கல் இல்லை பதனி எதனா குடிக்கும்போது என்ன ஆகும்னா வயிற்றை சுத்தமாக க்ளீன் பண்ணி வெளியே அனுப்பிடும். அதுதான் லூஸ் மோஷன் சொல்கிறது. அது சில பேருக்கு செட் ஆகாது, கொஞ்சம் அதிகமாக லூஸ் மோஷன் ஆகிடும். சில பேருக்கு லைட்டாக வயிற்று க்ளீன் பண்ணிட்டு மட்டும் விட்டுரும். சில பேருக்கு ஒன்றுமே ஆகாது. அதுக்கப்புறம் அவர் குடிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னாரு. சரி நல்லா இருக்கு குடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு அரை லிட்டர் பாட்டிலில் ஊற்றுந்தா அரை லிட்டர் மொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டாரு. அவங்க அப்பா அம்மா அவர் எல்லாமே குடிச்சிருக்கிறாங்க, அவங்க பையன் குழந்தை எல்லாம் குடிச்சிருக்கிறாங்க. குடிச்சு பார்த்துட்டு ம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் ஃபோன் பண்ணி கேட்டேன், எதனா ப்ராப்ளமா அப்படின்னு. ஒன்றும் இல்லை, அருமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, மறுபடியும் அனுப்பிவிடுங்க அப்படின்னாரு. இல்லை இல்லை இன்னொரு டைம் தெர்மாக்கோலில் போட்டு இன்னும் சேஃப்டியாக அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சொன்னேன். அவரு அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பெரம்பலூரில் ராமச்சந்திரனுக்கு அனுப்புனது அவரு என்ன பண்ணிட்டார், நைட்டு தான் சாப்பிட்டாரு. ஆக மதியானமாக போய் சேர்ந்துட்டு இருக்கோம் பெரம்பலூருக்கு, திருச்சியிலேருந்து பெரம்பலூர் ஹப்புக்கு போயிட்டு இருக்கு. நைட்டு எங்கேயோ வெளியில் போயிட்டு வந்தாராம். போயிட்டு வந்து நைட்டு வந்து வாங்கி குடிச்சு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னாரு. என்ன ஒன்றா லைட்டாக புளிச்சு இருந்துச்சு, கல் மாதிரி இருந்துச்சு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொடுத்து அவரும் குடிச்சிக்கிறாரு, அவங்க அப்பாவும் குடிச்சிருக்காரு. குடிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுநாள் இன்னொரு அரை பாட்டில் வச்சுருந்து அதை மறுநாள் குடிச்சாரு. மூணு நாள் வச்சுருந்தாங்க. மூணு நாள் வச்சு குடிச்சாங்க, ஒன்றும் ஆகலை. ஏன்னா அதில் சுண்ணாம்பு இருக்கிறதுனால அதை கொஞ்சம் ரொம்ப நாள் தாங்க வச்சிருச்சு. ஐஸ்லேயே வச்சுருந்தது வேற, அவங்களையும் ஐஸ்லேயே வைக்க சொல்லிட்டேன். இருந்தாலும் இவ்வளோ கூட லைட்டாக புளிப்பு கூட வரக்கூடாது. இனிப்பு நான் அனுப்புகிற இனிப்பு அப்படியே இருக்கணும். ஆனால் இனிப்பு போகலை, இனிப்பு இருந்துச்சு, கூட கொஞ்சம் லைட்டாக புளிப்பு சேர்ந்துக்குச்சு. அது கொஞ்சம் சரியாக பேக்கிங்கு ஃபோம் சீட்டு சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. அதனால அதுக்கப்புறம் ரிசல்ட் இதுதான் வந்தது. நான் நெக்ஸ்ட்டு அனுப்புறது வந்து தெர்மோகோல் பாக்ஸுக்கு. இன்னைக்கு ஃபுல்லாக பெங்களூரெல்லாம் ரவுண்ட் அடித்தேன். பெங்களூரில் போய் சிட்டி மார்க்கெட்டில் நம்மளுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கல. ஒரு லிட்டர் பாட்டிலு உள்ளே அப்படி இறக்குற மாதிரி பாட்டில் இது இல்லை. இப்போ பாருங்க, இந்த ஒரு லிட்டர் பாட்டில் இருக்குன்னா அப்படியே உள்ளே இறக்கி மேலே க்ளோஸ் பண்ணுற மாதிரி ட்ரை பண் கிடைக்குமான்னு பார்த்தா எங்கேயுமே கிடைக்கல. ஆர்டர் கூட செஞ்சு கொடுக்குறேன்றாங்க. எவ்வளோ ஆர்டர் கொடுக்கணும்னா அஞ்சாயிரம் பீஸ் கொடு அப்படின்னாங்க. அஞ்சாயிரம் பீஸ்க்கு நான் எங்கே போட்டோம்? அஞ்சாயிரம் அவ்வளோ பேர் வாங்குறாங்கன்னா நீங்கள் வாங்குறாங்கன்னா சொல்லுங்கள், நான் ஆர்டர் போட்டு அஞ்சாயிரம் டின்னு வாங்கி அந்த தெர்மோகோல் பாக்ஸ் வாங்கி பேக் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். ஒரு தெர்மோகோல் பாக்ஸ் வந்து நூறுரூபா சொன்னாங்க. ஆர்டர் கொடுத்து செஞ்சு கொடுக்குறதா இருந்தா. இல்லை ரெடியாக இருக்கிற சைஸ் தானா கம்மி ரேட்டுக்கே சொன்னாங்க. எழுபத்தஞ்சு ரூபாலாம் இருக்குது. ஆனால் ரொம்ப பெருசு அது, அது சின்னதுக்கு அனுப்ப முடியாது. ரொம்ப பெருசாக இருந்துச்சு. சரி, உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். உங்களுக்கு பதனி வேணும், உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செஞ்சு அனுப்புகிறேன். இந்த மாதிரி தான் ஆச்சு. அடுத்து வந்து தெர்மோகோல் பாக்ஸை நானே செய்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நானே செஞ்சு மறுபடியும் சாம்பிள் அனுப்ப போகிறேன். யார் யாருக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பதனி உங்களுக்கு கிடைக்கும். டோர் டெலிவரி உங்கள் வீடு தேடி வரும். சில ஊருக்கு ஆகாது, இந்த கன்னியாகுமரி சைடுக்கெல்லாம் ஆகாது. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இதுக்கெல்லாம் முடியாது. ஏன்னா அது ரெண்டு நாள் எடுத்துக்கும். மதுரை வரையிலும் ஒரு நாள் வந்துடும். மதுரை மதுரை விருதுநகர், உணர் ஊருக்கு என்ன அனுப்பினேன், மறுநாளே போய் சேர்ந்துச்சேன். இந்த மாதிரி சுற்று இப்போ நான் கிருஷ்ணகிரி இல்லைங்களா, கிருஷ்ணகிரிலேருந்து சென்னை ஒரே நாளுக்கும் நைட் போட்டால் காலையில் போயிடுது. சேலம், திருவண்ணாமலை, பாண்டிச்சேரி சைடெல்லாம் போயிடுது. மதுரை வரையிலையும் போகுது. திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் இந்த சைடெல்லாம், நாமக்கல், திண்டுக்கல் இந்த சைடெல்லாம். சரி, நேரம் ஆகி போச்சு. உங்களுக்கு வந்து எந்த ஊர் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன். தெர்மோகோல் பாக்ஸ் போட்டு நானே செஞ்சு முடிஞ்ச வரலையும் எவ்வளோ முடியுதோ விடுறதில்ல. இந்த வெயில் காலத்துக்கு மண்டையை பொழக்குது. எவ்வ எவ்வளோ நாள் இருந்தாலும் அனுப்பி விட்றணும். நிறைய பேருக்கு அனுப்ப பார்க்கலாம். சரி, நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப் குரூப்பில் அந்த மாதிரி இந்த லிங்க் எடுத்து அனுப்பி விடுங்க. டவுன்லோட் பண்ணி அனுப்பாதுங்க, லிங்க்கை மட்டும் அனுப்பி விடுங்க. லிங்கோட அனுப்புனாங்கன்னா அவங்க லிங்கை கிளிக் பண்ணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குவாங்க. அவங்களும் கொஞ்சம் பயன்பெறுவாங்க, நாங்களும் கொஞ்சம் பயன்பெறுவோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.